Hi friends, வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். செல்வத்திலேயே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு முக்கியமான தேவையான செல்வம் எது அப்படின்னா ஆரோக்கியம்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றது பழமொழி. அதே மாதிரி உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நம்ம செய்ய முடியும். நம்மளுக்குனாலும் சரி, நம்மளோட குழந்தைகளுக்குனாலும் சரி, நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம நிறையா நல்ல விஷயங்கள் நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருந்து நம்மளுக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் எல்லா விஷயமும் நம்மளால் செய்ய முடியும். முதல்ல பார்த்திங்கன்னா, அதாவது நம்மளோட பாட்டி தாத்தா காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா ராகி, கம்பு, சோளம், திணை, வரகு, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரி நிறையா இந்த தானியங்களை வச்சு தான் வந்து அவங்க சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்க இப்போ வரையுமே அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்துட்டு இருக்க முடியுது. இப்போ நம்மளோட இந்த காலத்தில் பாருங்கள், நம்ம காலத்தில் நம்மளோட குழந்தைங்க வரக்கூடிய காலத்துலலாம் ஃபுல்லுமே வந்து ஜங்க் ஃபுட், பீஸா, பர்கர் அந்த மாதிரி நிறையா எவ்வளோக்கு எவ்வளோ வந்து காலங்கள் மாறுதோ, உடையில காலங்கள் மாறுதோ, அதே மாதிரி சாப்பாடுலையும் நிறைய வித மாற்றங்கள் வந்துருச்சு. ஸோ அதனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளோட பாட்டி தாத்தா பயன்படுத்தின எல்லா அந்த தானியங்களை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு சத்து மாவு அப்படின்ற ஒரு விஷயத்தில் கொண்டு வந்து அடக்கிட்டாங்க. ஏன்னா அதை வாங்கி அதை சமைச்சு அதுக்குன்னு ஒரு மேட்சான ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் இந்த காலத்தில் வந்து யாருக்குமே நேரம் கிடையாது. அதனால் எல்லா தானியங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வந்து நம்மளே வீட்டிலையே வறுத்து நம்மளே வந்து பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து இப்போ பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு போகிறதுனால குழந்தைகளுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சது அந்த அவசரத்துக்கு பண்ணி கொடுத்துட்டு போகிறோம், ஹெல்த்தியானதாக கொடுக்குறோமா அப்படின்னா அது டவுட்டு தான். ஸோ காலையில் நேரம் நைட்டு தூங்கும்போது கொஞ்சம் இந்த சத்து மாவை வந்து நம்ம கலந்து பால்லையோ இல்லை நாட்டு சக்கரை போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நிறையா பேரண்ட்ஸ் இப்போ இந்த சத்து மாவு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வெளியே பவுட்ராக இப்போ சோசியல் மீடியாவில் நிறையா பேர் சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பவுடராக வாங்கும்போது 1 kgயே வந்துட்டு 400 ரூபா 500 ரூபா சொல்கிறாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, இது ஃபுல்லுமே வந்து 20 பொருள் இருக்குங்க. ஒன்று ஒன்றுமே வந்து 150 கிராம் தான், ஒன்லி 400 ருபீஸ் தான். ஆனால் அதை வாங்கி நம்மளே வீட்டில் அழகாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா 5 கிலோ வருதுங்க. 5 கிலோ வருது வெறும் 400 ரூபாய்க்கு. அது வரும் ஒரு நம்மளுக்கு 6 மந்த் வரையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் உங்களுக்காக உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் ஒதுக்கிட்டு இந்த இதை நீங்களே வாங்கி நீங்களே வறுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 400க்குள்ளே நம்மளுக்கு 5 கிலோ சத்து மாவு கிடைக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பாலில் காய்ச்சி கொடுக்கலாம், தண்ணி ஊற்றி வந்து காய்ச்சி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி. நம்மளே வந்துட்டு செய்யும்போது அது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதில் எத்தனை பொருட்கள் இருக்குது நீங்களே பார்த்துக்கோங்களேன். 20 பொருட்கள் இருக்குது. இதில் நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இதை நான் சேல்லாம் பண்ணலைங்க. நான் வாங்கினதை நான் பண்ணிகிட்ருக்கதை இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நல்லாவும் இருக்கும். சூப்பராக வந்து நைஸாக அரைச்செல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு வயசு குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் நம்ம வந்து இந்த சத்து மாவை அவங்களுக்கு கலந்து கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் நான் சொல்ல மறந்துட்டேன். This video is sponsored by
Buymote E-Shopping. Buymote E-Shopping application is one of the best online shopping app. இந்த ஆப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, பாய்.